ஹாய், கடற்கரை சைடில் இருந்த தன்னோட வீட்டை கடல் சீற்றத்தினால இழந்தவர் ஒரு சூப்பராக வீடை பண்ணியிருக்கிறாரு. ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு அழகாக ஒரு வீடை கட்டியிருக்கிறாரு. அதுவும் ஒரு அஞ்சு சென்ட் பூமி வாங்கி அழகாக பண்ணியிருக்கிறாரு. அந்த வீட்டை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த வீடு கட்டின வரையும் நம்ம சந்தித்து பேச போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளால போவோம். அதுக்கு முன்னால் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதேமாதிரி பட்ஜெட் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. நீங்கள் முத தடையாட்டு நம்ம இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோவை பார்ப்போம். வீடை சொர்க்கமாக்கக்கூடியவங்க சிலர் இருக்காங்க நம்ம இடையில. வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஆலப்புழா ஒட்டமசேரி என்கிற இடத்துல மீன்பிடி தொழில் செய்யக்கூடிய திரு சிஜுவும் அவங்க குடும்பமும் கட்டின அழகான ஒரு அற்புத வீட்டை தான் பார்க்கறதுக்கு உங்களை அழைக்கிறேன். கடற்கரையில் இருந்த தன் சொந்தமான வீட்டை கடல் அலைகள் வந்து கொண்டு போனதுனால அவங்க வாடகை வீட்டுக்கு போனாங்க. அவங்க கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த கொஞ்சம் பணத்தை வச்சு கடல் அலைகள் வராத இடத்துல அஞ்சு சென்ட் பூமி வாங்கி இந்த அழகான வீட்டை கட்டியிருக்காங்க. குடும்பம் இன்பம் உள்ளதாக்கும் குடும்பம். குடும்ப அங்கங்களை பார்த்த பிறகு வீட்டை பார்க்கலாம்.
എൻ്റെ പേര് സിജു എന്നാണ്. ഇത് എൻ്റെ കുടുംബമാണ്. ഭാര്യ, മോള്, മോൻ. പിന്നെ ഞാൻ മത്സ്യത്തൊഴിലാളിയാണ്. അപ്പോൾ എൻ്റെ വീട് കടപ്പുറത്താണ്. കടപ്പുറത്ത് കടൽ കയറി വീടിൻ്റെ കുറച്ച് വശങ്ങൾ പോയതാണ്. പോയിട്ട് താമസിക്കാൻ പറ്റാത്ത സാഹചര്യമാണ്. അതുകൊണ്ടാണ് ഇവിടെ അഞ്ച് സെൻറ്റ് സ്ഥലമെടുത്ത് ഞങ്ങൾ ഇതുപോലെ ഒരു വീട് പണിതിരിക്കുന്നത്.
ഹായ്, എൻ്റെ പേര് ഡോണ. ഞാനാണ് ഈ വീട്ടിലെ ക്ലീനിങ് എല്ലാം ചെയ്യുന്നത്. ചെറിയ വീടായതുകൊണ്ട് ക്ലീനിങ്ങൊക്കെ പെട്ടെന്ന് കഴിയും.
ഇതിന് രണ്ട് ലക്ഷം രൂപയേ ആകത്തുള്ളൂന്നാണ് അപ്പ പറഞ്ഞത്. ഇതെനിക്ക് ഞങ്ങൾക്ക് ഇഷ്ടപ്പെട്ട വീടാണ്.
அப்பா சொன்னது போல் ரெண்டு லட்சம் ரூபா தான் இந்த வீட்டுக்கு ஆன செலவு. அழகான நாடன் எலிவேஷன் தான் வீட்டுக்கு. இரும்பு பைப்புகள் வச்சு ட்ரெஸ் ஒர்க் பண்ணி பழைய ஓடுகளை அடுக்கி வச்சுருக்காங்க மேல்கூரைக்கு. அலுமினிய பேனல் கொண்டு ஜன்னல்களும், சிமெண்ட் ஃபைபர் பாடி கொண்டு சுவர்களும், பெட்ரிஃபைட் டைல்களும், ரெட் ஆக்சைடும் தரையும் போட்டிருக்காங்க. வெளியே அழகான பூக்களும் செடிகளும் இளந்தென்னையும் கடற்காற்றும் இந்த வீட்டை ஒரு குட்டி சொர்க்கமாட்டு மாற்றுது. நல்ல விசாலமாட்டு இருக்குது இந்த வரவேற்பறை. வெளியே இருந்து பார்க்குறதுக்கு சின்னதாக தெரிஞ்சாலும் உள்ளே வந்து பார்க்குறதுக்கு நல்ல வசதியாக இருக்குது. மினிமம் ஃபர்னிச்சரும் மார்போனட் டைல்ஸும் வெள்ளை சுவரும் தான் இந்த இட வசதிக்கு காரணம். சிமெண்ட் ஃபைபர் பேனல்கள் ஸ்பேஸ் யூட்டிலைசேஷனுக்கு உகந்தது. ஆன்லைனில் மகா வாங்கினது தான் இந்த வால்பேப்பர். பார்த்து பார்த்து பக்குவமாக கட்டின இந்த அழகான வீட்டுக்கு தன்னுடைய மோளோட பேரை தான் வச்சுருக்காங்க. இந்த ரூமோட வலை சைடில் ஒரு பெட்ரூமும் அட்டாச் டாய்லெட்டும் கிச்சனும் வச்சுருக்காங்க. ஒரு ஆயுசு முழுவதும் வேலை செய்த பைசையை வச்சு நீங்கள் வீடு கட்டாதீங்க. கைவசம் இருக்கக்கூடிய கொஞ்சம் பைசையை வச்சு ஒரு சின்ன வீடு கட்டுங்க. கொஞ்சம் பணத்தை மீதி வைங்க. எல்லோரும் சேர்ந்து பெட்ரூமை அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. இனி அந்த பெட்ரூமை பார்ப்போம். தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் வசதி தான் இருக்குது இந்த பெட்ரூமுக்கு. ஒரு சின்ன ஜன்னல் கடற்காற்றை உள்ளே வரவேற்குது. ஒரு மர அலமாரையும் ஒரு கட்டிலும் தான் இந்த ரூமுக்கு போட்டிருக்காங்க. தரைக்கு லிட்டருக்கு நானூறுரூவா வரக்கூடிய ரெட் ஆக்சைடு தான் போட்டிருக்கிறாங்க. அளவுலேருந்து கூடுதல் உயரம் உண்டு மேல் கூரைக்கு. இது சூடு காலங்களில் சூடை நல்லா குறைக்குது. இனி அட்டாச் பாத்ரூமை பார்ப்போம். வீடை போலேயே பாத்ரூமையும் அழகாக பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சின்ன வீடாக இருந்தாலும் சந்தோஷத்தோடையும் சமாதானத்தோடையும் வாழலான்னு சொல்லிட்டு நமக்கு தெளிவுபடுத்துகிறாங்க இந்த சின்ன குடும்பம். வரவேற்பு அறைக்கு பேக்கில் ஒளிச்சு நிற்கிற மாரி ஒரு சின்னதாட்டு ஒரு கிச்சன் வச்சுருக்குறாங்க. இரும்பு பைப்பில் தான் சிங்கம் அடுப்பும் டைல்ஸும் போட்டிருக்கிறாங்க. செலவு குறவுங்கிறதும் சீக்கிரம் கட்டி முடிக்கலாங்கிறதும் தான் இந்த we board வீடுகளோட ஒரு தனித்துவம். பல அளவுகள்லையும் பல திக்னஸ்லேயும் இந்த போர்டுகள் கடையில் கிடைக்குது. ஒரு கடல் தொழிலாளியால் இது முடிஞ்சுன்னா சின்னதும் நிரந்தர வருமானம் உள்ள உங்களால் ஏன் முடியாது? வீட்டோட பெருசுலேயோ ஆடம்பரத்துலேயோ இல்லை, மாற்றி அதோட சுத்தத்துலேயும் குறைஞ்ச செலவுலேயும் சௌகரியங்களிலையும் குடும்ப உறவுகளின் கெட்டுறப்புலையும் தான் காரியம் இருக்குது. எவ்வளவு உங்கள் கைவசம் பணம் இருக்குதோ அதுக்கு கணக்கு பண்ணி கட்டுங்க. சின்ன லோனுகள் போடுங்க. முடிஞ்ச வரை லோன்கள் போடாமல் கெட்டதுக்கு பாருங்கள். நீங்கள் வாடகைக்கு தான் இருக்கீங்கன்னா அந்த வாடகை கொடுக்கக்கூடிய பைசா தான் ஆகும் அந்த லோனுக்கு கொடுக்கறதுக்கு. பெரியவங்களுடைய மாட மாளிகைகளை கண்டு பேராசைப்படாமல் சாதாரணக்காரங்களுடைய வீடுகளையும் அவங்க வீட்டோட அழகுகளையும் பார்த்து அதை ஏற்றுக்கிடுங்க. அவங்கள ஒரு முன்மாதிரியாட்டு எடுத்துக்கிடுங்க. அந்த மாதிரிப்பட்ட வீடுகளை பார்த்து அதை முடிச்செடுக்க முயற்சி பண்ணுங்க. ஞாபகம் வச்சுக்கிடுங்க, சின்ன இடங்கள் எப்போவுமே அழகு தான். அதே போல் சின்ன வீடுகளும் அதை விட பயங்கர அழகாக இருக்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு சின்ன லைக் தர்றதுக்கும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணதுக்கும் மறக்காதீங்க. தேவைப்படுவோர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணதுக்கும் மடிக்காதீங்க. இன்னொரு பட்ஜெட் வீட்டில் நம்ம திரும்பவும் சந்திப்போம். நன்றி.